அனைவருக்கும் வணக்கம். இன்று என் சமையலறையில் சிறுபாணாற்றுப்படையில் நல்லியக்கோடன் வறுமை நிலையில் இருந்த பாணனுக்கு வழங்கிய விருந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வறுமையில் இருக்கக்கூடிய இடைக்கழி நாட்டு நல்லூர் எனும் பாலை நிலத்தைச் சேர்ந்த பாணன் ஒய்மா நாட்டு அரசனிடம் பாடி பரிசில் பெற எண்ணி பயணப்பட்டு முதலில் நெய்தல் நிலமான எயிற்பட்டினத்தை அடைகிறார். அங்கு அவருக்கு தேரலும் சுட்ட கருவாடும் உணவாக வழங்கப்படுகிறது. அதை உண்டு பசியாறிய பிறகு வெகு தூரம் நடந்து முல்லை நிலப்பகுதியான வேலூரை அடைகிறார். சூரியன் மறையும் நேரத்தில் அங்கு அவருக்கு சுட்ட ஆமான் கறியும் இன்புளி வெண்சோறும் உணவாக கிடைக்கப்பெறுகிறது. மறுநாள் மீண்டும் அங்கிருந்து பயணப்பட்டு வயல்வெளிகள் சூழ்ந்த மருத நிலமான ஆமூர் எனும் ஊரை அடைகிறார். அங்கு அவருக்கு வெண்சோற்றுடன் கூடிய நண்டு பீர்க்கங்காய் கலவை உணவாக வழங்கப்படுகிறது. இறுதியாக அங்கிருந்து பயணம் செய்து ஒய்மா நாட்டு அரசனான வள்ளல் நல்லியக்கோடன் வசிக்கும் குறிஞ்சி நிலமான கிடங்கில் எனும் ஊரை அடைகிறார். நல்லியக்கோடனுடைய கோட்டை வாயிற் கதவுகள் யாசகர்களுக்காக எப்போதும் திறந்தே இருக்குமாம். முதலில் ஒய்மா நாட்டு அரசர் பாணனை புதிய உடைகளை உடுத்தச் செய்கிறார். பாம்பு வெகுண்டன்ன தேறல் நல்கி பனிவரை மார்பன் பயந்த நுண்பொருள் பணுவலின் வழா அப்பல்வேறு அடிசில் என்னும் வரிகளுக்கேற்ப விருந்து அமைந்திருந்ததாம். அதாவது பாம்பு எழுந்து நடனமாடக்கூடிய அளவுக்கு கிளர்ச்சி தரும் தேறல் எனும் கல்லினை முதலில் பருகச் செய்து பீமனுடைய சமையல் குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட விருந்தினை தன் கையால் தானே பரிமாறினாராம் ஒய்மா நாட்டு அரசன். ஆக ஒரு சில தரவுகளின் அடிப்படையில் பீம விருந்து உங்களுக்காக. பொதுவாகவே பீம விருந்தில் அரிசி புளித்தக்கல், அக்காரம் புளித்தக்கல், மலை கிழங்கு புளித்தக்கல், மதுகரம் எனும் மது ஊன்கல் இவையெல்லாம் பரிமாறப்படுமாம். கூடவே துவையலும் பரிமாறப்படுமாம். நான் இங்கே தேரலில் ஒரு வகையான நொதித்த பழைய கஞ்சியும் செம்பருத்தி பூ துவையலும் வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க் தரேன். கல்லை பருகிய பிறகு உப்புக்கோள் எனப்படும் முதற்சடங்கு, அதாவது இலையில் விருந்தில் முதலில் பரிமாறப்படுவது உப்புங்க. அதைத் தொடர்ந்து ஊன்கோள் எனப்படும் அசைவ விருந்து. அவை என்னென்ன வகையான அசைவ உணவுன்னு பார்த்தோன்னா, தீயில் புரட்டி சுடப்பட்ட இளம் கன்றின் ஊன், உப்பும் காரமும் சேர்த்து இலையில் சுருட்டி சுடப்பட்ட நெய் ஒழுகும் பன்றி இறைச்சி, தலைகளின் வாசத்தை நீக்கும் பொருட்டு கிராம்பு சேர்த்து சமைக்கப்பட்ட முயல் இறைச்சி, மண் சட்டியில் சமைக்கப்பட்ட மானிறைச்சி, கடுகெண்ணெயில் மிளகிட்டு வறுத்த ஆட்டிறைச்சி, இவையெல்லாம் பரிமாறப்பட்டதாங்க. அந்த தரவுகளை அடிப்படையாக வச்சு நான் இங்கே ஆட்டு இறைச்சி மட்டும் சமைச்சு பார்த்தேன். புளிப்புக்காக எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. ஆடு மிகுதியாக உண்ணும் தழையின் மணத்தை அதன் ஊனிலேயே அறிந்து விடலாம் என்கிறாராம் பீமன். ஊன்கோள் முடித்ததும் இப்போ அன்ன வரிசை. அதில் முதலில் அரிசி, கோதுமை, சோளம், கேழ்வரகு, வால்விறகு, திணை முதலிய 7 கூலமணிகளால் உண்டாக்கப்பட்ட விதவிதமான அப்பங்கள் பரிமாறப்பட்டதாம். பாசிப்பயிறு, துவரை மொச்சை, எள் கொள்ளு, உளுந்து கடலை ஆகிய 7 வகை பருப்புகளாலான பருப்பு கூட்டும், பசலி, கொடுப்பை, மணத்தக்காளி, அகத்தி, செங்கீரை ஆகிய ஐவகை கீரைகளும் பரிமாறப்பட்டதாங்க. நான் இன்னைக்கு இங்கே எடுத்திருக்கிறது துவரை பருப்பு கூட்டும் மணத்தக்காளி கீரையும்.
அடுத்து வழுதுணை, பூசணி, கும்பலை, புடலை, சுரைக்காய் எனும் 5 வகை நீர்க்காய்களை கொண்டு உருவாக்கப்பட்ட களிக்கூட்டுகளும், வெண்டைக்காய், பாவக்காய், அவரைக்காய், பயறுக்காய், கோவைக்காய் எனும் 5 வகை நார்க்காய்களை கொண்டு உருவாக்கப்பட்ட உலர்கூட்டுகளும் பரிமாறப்பட்டதாங்க. நான் இன்னைக்கு புடலங்காய் நீர்க்கூட்டும் அவரைக்காய் உலர்கூட்டும் வச்சுருக்கேன். அதன் பின்பு கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, முக்கிழங்கு, நனைக்கிழங்கு ஆகிய ஐவகை கிழங்குகளும் வேக வைக்கப்பட்டு மிளகுடன் உப்பு சேர்த்து வெண்ணெய் இடப்பட்டு மாவு கூட்டுகளாக பரிமாறப்பட்டது. கூடவே மாங்காய், தேம்புளிக்காய், நெல்லிக்காய் ஆகிய அமிலத்தன்மையை தரக்கூடிய காய்களை கொண்டு உண்டாக்கிய புளிசாறு இந்த விருந்தில் படைச்சிருக்காங்க. நான் இங்கே நெய்யில் மிளகிட்டு தாளித்த மாங்காய் புளிசாறு வச்சுருக்கேன். நாம் அதை இன்றைய ரசத்துக்கு ஈடாக கூட கருதிக்கலாம்னு நினைக்கிறேங்க. இந்த மாங்காய் புளிசாறு சுவை நல்லாவே இருந்தது. இப்போ சோறு பரிமாறப்படுவதை பற்றி பார்க்கலாம். சோறு அப்படின்னோடனே வெறும் சோறோடு நிறுத்திக்க முடியாது நம்ம. அதில் வெண்சோறு, செஞ்சோறு, கஞ்சி, களி, கேழ்வரகு, திணை போன்ற சிறுதானியங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், இப்படி பல வகையான உணவுகள் பரிமாறப்பட்டிருக்குதுங்க. பீமர் மிக சிறந்த அடுக்கலையாளர் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதுபோல் விருந்தும் இனி முடிவதில்லை. இதுக்கப்புறம் அக்கார வரிசைன்னு இன்னொரு வரிசை இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். அக்காரமும் பருப்பும் சேர்த்து தீயில் சுடப்பட்ட வாழைப்பழங்கள் பரிமாறப்பட்டதாங்க. நான் அந்த ரெசிபியை முயற்சி செய்து பார்க்கலாமே. நேந்திரம்பழத்தில் வேக வைத்த துவரப்பருப்பும் தேனும் கலந்து வாழையில சுருட்டி தீயில இட்டு சுட்டு எடுத்தேங்க. தீயில சுடும்போது வாசம் ரொம்பவே அருமையாக இருந்தது. சுவையும் அதுக்கேற்ற மாதிரி அருமையாக இருந்தது. இதை தவிர்த்து முக்கணிகளோடு சேர்த்து இன்பழக்கூழ்கள் பலவிதமாக பரிமாறியிருக்காங்க. அக்கார வரிசையில் பலவிதமான இன்னுருளைகள் பயன்படுத்தினதாக சொல்லியிருக்காங்க. நான் இங்கே இன்னைக்கு எடுத்திருக்கிறது தேனுடன் சேர்த்து செய்யப்பட்ட திணை உருளை. இறுதியாக சீரணத்துக்காக 3 வகையான இன்கடு நீர் விளம்பப்பட்டதாங்க. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து கொதிக்க விடப்பட்ட நீர். பீமபாக விருந்தில் ஒரு மிக சிறிய பகுதியை தான் நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி மிக பெரிய விருந்தை தான் நல்லியக்கோடன் பாணனுக்கு வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கார். விருந்து அளித்து முடித்த கையோட பகைவர்களை விரட்டி அடித்த தன் படைத்தலைவர்கள் கொண்டு வந்த அணிகலன்கள் நிறைந்த பொற்குவியல், தொழிலில் சிறந்த தச்சர்கள் செய்த சிறப்புமிக்க தேர், குதிரைகள், வெள்ளை எருது, பாகனோடு ஊறும் யானை, இவையெல்லாம் பாணனுக்கு கொடுத்து மகிழ்ந்தாராம் வள்ளல் நல்லியக்கோடன். அட, நம்ம தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் இடங்கள் இருந்ததான்னு கேள்வி கேட்குற நமக்கு திரு மயிலை சீனி வேங்கடசாமி ஆமாங்கிற பதிலை கொடுத்துருக்காரு. அந்த இடங்கள் எங்கெங்கே இருந்ததுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பாணன் முதலில் நல்லூர்லேருந்து பயணப்பட்டாருன்னு சொன்னா இல்லையா, அந்த நல்லூர் அப்படிங்கிறது இந்த காலத்து மதுராந்தகம். மதுராந்தகத்திலேருந்து எயிற்பட்டினமாக போனார் அப்படின்னு கேட்குற நமக்கு ஆமாங்க, எயிற்பட்டினம் தான் போயிருக்காரு. இந்த காலத்து மரக்காணம் அப்படிங்கிறது தான் அந்த காலத்து எயிற்பட்டினம். மரக்காண துறைமுகம் அப்படிங்கிறது அந்த காலத்து நெய்தல் நில எயிற்பட்டினமாக இருந்திருக்கு. மரக்காணத்திலிருந்து பயணப்பட்டு வேலூரை அடைகிறார். வேலூர் அப்படின்னது நம்ம வட ஆற்காடு வேலூரை நினச்சிக்க கூடாதுங்க. இது தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்க உப்பு வேலூர் எனும் சிறு ஊர்.
வேலூரிலிருந்து பயணப்பட்டு ஆமூரை அடைகிறார். ஆமூர் அப்படிங்கிறது அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லாமூர் எனப்படும் ஒரு ஊர். அங்கிருந்து பயணப்பட்டு திண்டிவனம் அருகில் உள்ள கிடங்கில் எனும் ஊரை அடைகிறார். அங்கே இருக்கக்கூடிய கிடங்கில் கோட்டை தானங்க வள்ளல் நல்லியக்கோடன் வாழ்ந்த இருப்பிடம். ஆக வறுமையில் உழன்ற பாணன் மதுராந்தகத்திலிருந்து திண்டிவனம் வரை நடந்ததாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக உணவோடு சேர்த்து இந்த காணொலியில் சிறுபாணாற்றுப்படை பாடல் முழுவதையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி.